அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முக்கிய முன்னெடுப்பாக அக அமைதி தியானத்தின் பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் மிக முக்கியமான முன்னெடுப்பாக கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் நடக்குது. இதில் Aana Pana Sathi என்ற தியான முறையில் 3 வழிமுறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நமக்கு தெரிந்துக்கிறோம். இப்போ இந்த முயற்சி கட்டணம் இல்லாமல் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் நம்ம ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டவங்க, இல்லை கொரோனா பீரியடில் நம்ம வகுப்பில் கலந்துக்கிட்டவங்க, அவங்க எல்லாருமே கூட்டு தியான பயிற்சி வகுப்பில் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் கலந்து கொண்டே வருகிறார்கள். மற்றவங்களுக்கு அவங்களுக்கு உதவும் வகையில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இப்போ அவங்க பயிற்சியில் தியான முறை கற்றுக்கொண்டு எங்கள் கூட சேர்ந்து பயிற்சி செய்யலாம். அதுக்கான வழிமுறையை ஏற்படுத்தியாச்சு. இங்கே ஒரு QR code இருக்குது. இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அல்லது அங்கே ஒரு வாட்ஸ்அப் எண் இருக்குது, அதுக்கு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உடனடியாக எங்கள்கிட்ட இருந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தேவையான லிங்க் வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்களா? இது 2 வழிமுறை எளிதாக இருந்தது. இல்லை இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நாலாவது வழிமுறை, மகிடெக் அகாடமியில் போயிட்டு அங்கே மெனுவில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே குரூப் மெடிடேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், தமிழ் குரூப் மெடிடேஷன் தமிழில். அதை நீங்கள் பயன்படுத்தியும் பதிவு செய்து கொள்ளலாம். இத்தனை வழிமுறைகளில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அடுத்த பயிற்சி வகுப்பு 1 மார்ச் 2025 இரவு 8 மணியிலேருந்து 10 மணி வரை நடக்குது. 2 மணி நேரமா அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா பயிற்சி முறையை கற்று அவற்றை பயிற்சி செய்து பார்க்குறோம், அங்கேயே செய்து பார்ப்போம். ஏன்னா மெத்தடை தெரிஞ்சுக்கிறதுனால மட்டும் எல்லாம் மாற்றம் நடந்துடாது. அதை எப்படி செய்கிறதுன்னு முதல் செஞ்சு பார்க்கணும். அதன் பிறகு அது எப்படி வேலை செய்யுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே அந்த பயிற்சி உங்களுக்கு உதவுமா இல்லையான்றதை நீங்கள் முடிவு செய்ய முடியும். நான் சொல்கிறதுக்காகவோ இல்லை ஒரு மிகப்பெரிய பயிற்சியாளர்களோ இல்லை தியான முறையில் பெரிய ஆட்களோ இல்லை சொல்கிறதுனால மட்டும் உங்களுக்கு எந்த மாற்றமும் நடக்காது. நிச்சயமாக நடக்கவே போகிறதில்ல. அதை நான் உறுதியாக சொல்லிடுறேன். 2 விஷயம் ரொம்ப ரொம்ப அவசியமாக 100% தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் தொடர்ந்து ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நேரம் தேவை ஏன்படுது அப்படின்னா, ஏற்கனவே காணொலிகள் நிறைய இருக்குது, பயிற்சி வகுப்புகள் பற்றி காணொலிகள் இருக்குது. நீங்களும் நிறைய இடத்துல கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். அதை பற்றி இதே கிடையாது. ஒரு அதில் பற்றி நமக்கு கருத்தோ எதுவுமே ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பயிற்சியும் அனைத்து தியான முறைகளும் வேலை செய்யும். ஆனால் அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்களோ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம பயிற்சி வகுப்பில் ஏன் இவ்வளோ நேரம் தேவைப்படுது அப்படின்னா, குறைந்தபட்சமாக பயிற்சி முறையை முதல் பயிற்சியின் செய்முறையை தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது அது செய்யும் பொழுது செய்யணும், அது செய்வதற்கான நேரத்தையும் கொடுக்கணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரமாக நம்ம செய்து பார்க்கணும். செய்து பார்த்துட்டு அது எவ்வாறு வேலை செய்கிறது, அதாவது அந்த பயிற்சி எவ்வாறு வேலை செய்யும் உங்களுக்கு உண்மையிலேயும். ஒவ்வொரு பயிற்சி செய்வதற்கு ஏதாவது பலன் இருக்கும்ல, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காக தேடி வர்றீங்களா, அது நடக்கணும்னா அதுக்கு எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அப்போ அதுக்காக இந்த பயிற்சி எவ்வாறு நடைபெறுகிறது, எவ்வாறு வேலை செய்கிறது என்பதனை, பயிற்சி செய்யும் பொழுது எவ்வாறு அது வேலை செய்கிறது என்பதை கண்டுகொள்வதற்கான விஷயங்களையும் நான் அந்த பயிற்சிக்குள்ளே சொல்கிறோம். அதே மாதிரி அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு அது மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது ரெண்டும் தெரியல அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யலாம், அது ஒரு சடங்கு போல் செய்து கொண்டே இருப்போம். அது மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பயிற்சியின் போது என்ன நடக்குது, பயிற்சி முடித்த பிறகு நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, ஏதாவது மாற்றம் இருக்கா என்னன்னு நமக்கே தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாத காரணத்தினால தான் நிறைய பேர் பயிற்சி செய்தாலும் அவர்களுக்கு மன நிறைவோ திருப்தியோ இல்லாமல் இருக்கிறாங்க. இதை கூட ஒருத்தர் நம்ம ஒரு கமாண்டை போட்டிருந்தாரு, பயிற்சி செய்கிறவங்களுக்கு உண்மையிலே மன நிம்மதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. நம்ம அவரை இன்வைட் பண்ணியிருந்தோம், வாங்க பயிற்சியை செய்யுங்க, அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு அது தெரியும் அதில் வந்து உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னு. ஏன் அதை தைரியமாக நம்ம சொல்ல முடியுது அப்படின்னா இந்த வழிமுறைகளை கடைபிடிப்பதனால தான். அதனால் உங்களால் 2 மணி நேரம் நிச்சயமாக ஒதுக்கி உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா வாங்க. இந்த பயிற்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். காலையில் நடத்துகிறோம், ஈவினிங் நடத்துகிறோம், வேறு வேறு டயத்தில். ஏன்னா மக்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும்னு எங்களுக்கும் தெரியல, சரியா? எப்பயுமே நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏன் ஓடுறாங்கன்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதுவும் நிறையா விஷயங்கள் இருக்குது அதுக்கு பின்னாடி. அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் கற்றுக்கிட்டு நீங்கள் நல்லா அதை புரிந்து உங்களுக்கு அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்து கொண்ட பிறகு உங்களை சுற்றி இருப்பவர்கள், உங்கள் இல்லத்தில் இருப்பவர்கள், உங்களுக்கு தெரிந்தவங்க யாருக்கு தேவைப்படுதுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுங்க. என்னுடைய அடிப்படை நோக்கம் என்ன முன்னாடி சொல்லிட்டேன், சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்திற்கு ஏற்படுத்துறதுக்கு தியான முறைகள் நிச்சயமாக உதவும்னு நான் நம்புகிறேன். அது உதவுது. பலரும் பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்று அதனுடைய பலனை அடைந்திருக்கிறார்கள். அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து நம்மகிட்ட நிறைய காணொலிகள் இருக்குது. அதை வெளியிட்டு உங்களை நான் கூப்பிட வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், சரியா? அது ஏன்னா நீங்கள் பயிற்சி செய்யாமல் நாங்கள் என்னதே சொன்னாலும் இன்னொருத்தர் சொன்னாலும் அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கும். அதை தவிர அதில் வந்து உங்களுக்கு ஒரு மாற்றமும் அடைவதற்கான இது இருக்காது. ஒரு ஊக்கத்தை கொடுக்கலாம். ஆனால் தொடர்ந்து நீங்கள் செய்யணும்னா அதுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் தேவை. அப்போ அதுக்காகத்தான் இந்த பயிற்சி வகுப்புல தொடர்ந்து நடத்திட்டே இருக்கோம். தயவு கூர்ந்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன், நீங்கள் வந்து இது ஒரு நிச்சயமாக மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு நினப்போட வந்து அந்த நேரமாவது கரெக்டாக கொடுத்தீங்கன்னா போதும். அந்த 2 மணி நேரம் நீங்கள் இதுக்காக டெடிகேட் பண்ணி வந்து உட்காந்துட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுத்துக்கலாம், இது உண்மையிலே வேலை செய்யுதா இல்லையா, நமக்கு பயன்படுமா பயன்படாதா அப்படின்ட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுத்துங்க. இது நான் ஒரு 100% மேலேயும் ஒரு நான் மன உறுதியோடு இதை என்னால் கூற முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன்.
சரிங்களா? இன்றைக்கி சமூக சிக்கலுக்கு பல்வேறு வழிமுறைகளில் நானும் பயிற்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வேறு வேறு வகையான பயிற்சிகள் போயிட்டு இருக்குது. ஆனால் அதை தாண்டி இது வந்து மிக முக்கியமான பயிற்சியாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த வருஷம் 360 வகுப்புகளுக்கு மேலே நடக்குது. ஏற்கனவே 62 வகுப்புகள் முடிச்சாச்சு. மார்ச் 1ஆம் தேதி கூட்டு தியான பயிற்சி வகுப்போட மார்ச் மாத பயிற்சிகள் துவங்குகிறது. அந்த மாதமும் ஏறக்குறைய நான் நினைக்கிறபடி இப்போதைக்கு திட்டத்துப்படி பார்த்தோம்னா 32 34 வகுப்புகளுக்கு மேலே நடக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கு மேலேயும் அதிகரிக்கலாம். ஏன்னா திடீர்னு ஏதாவது பொதுவாக பயிற்சி வேண்டும் என்று கேட்டால் அங்கேயும் நம்ம கொடுக்க வேண்டியது வரும். அது மாதிரி ஆகுது. சரிங்களா? நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.